வணக்கங்க, நான் உங்கள் தீபா மதனகுமார் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மாதத்துக்கான மசாலா தூள்கள்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க. உங்களுக்கு தேவைப்படுறவங்க இந்த கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பரில் கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. எல்லா மசாலா தூள்களுக்கான செலவுகளையும் நான் வறுத்து காட்டன் சாரியில் ஃபஸ்ட்டு ஆற வச்சுருவேங்க. மிளகாத்தூளை காய வச்சு மிளகா உடைக்கிற மிஷினில் பொடிச்சு தனியாக வச்சு வச்சுக்குவேங்க. அரைக்கும்போது மிளகாயை மிக்ஸ் அரைக்கும்போது நாங்கள் மிளகாயை உள்ளே மிக்ஸ் பண்ணி அரைச்சிருவோங்க. எல்லா தூட்களையும் இப்படி செப்பரேட் செப்பரேட்டாக அரைச்சி ஆற போட்டு ஜலிச்சு எடுத்து வச்சுருவோங்க. இப்போ நாங்கள் வந்து சாம் என்னென்ன தூள் இன்றைக்கி அரைச்சோன்னு பார்த்தீங்கன்னா, குழம்பு மிளகாத்தூள், மட்டன் தூள், கரம் மசாலா தூள், சாம்பார் தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், எல்லா தூளும் இன்றைக்கி அரைச்சிட்டாங்க. என்னடா இவங்க வறுக்கிற வீடியோவே போட மாட்டுறாங்க, அரைக்கிறதையும் ஆற போடுறதையும் மட்டும் காட்டுறாங்க அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. வறுக்கிறது வந்து நான் ஒரே கையில் வறுத்துட்டு என்னால் வீடியோ எடுக்க முடியலைங்க. அதனால தான் நான் போடல. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் அதுக்கான ஐட்டம்ஸ் வாங்கிட்டு நான் உங்களுக்கு வறுக்கிறது பொருள் பொருள் கண்டிப்பாக பொருள் வாங்குறத கூட நான் போடுறேன். நெக்ஸ்ட் மந்த் நான் பொருள் வந்து வாங்கும்போது எல்லா பொருளும் எவ்வளோ தரமானதாக வாங்குகிறோம், அரைக்கிறதுக்கு என்ன பொருள் யூஸ் பண்ணுறோம், அதெல்லாம் எவ்வளோ தரத்தில் வாங்குகிறோம் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேங்க. இந்த வாட்டி கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கண்டிப்பாக நான் போடுறேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எங்ககிட்ட மிளகா அரைக்கிறதுக்கு தனியாக மிஷினு, மல்லித்தூள் அரைக்கிறதுக்கு தனியாக மிஷினு, கோதுமை மிஷினு, இட்லி மாவு மிஷினு, சிறுதானியத்துக்குன்னு மாவு மிஷின் எல்லாமே இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைங்கிறவங்க வந்து சூலூரில் காங்கேயம்பாளையம் நியரபிள் எங்கள் மாவு மில்லுக்கு நேராக இருக்கிறவங்க வந்து தேவைப்படுற பொருளை எங்ககிட்டயே வாங்கியும் அரைச்சிக்கலாம். இல்லை தூரமாக இருக்கிறவங்க கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன மாவு வேணும்னு சொன்னீங்கன்னா நாங்கள் சிறந்த முறையில் அரைச்சி உங்களுக்கு பேக் பண்ணி கொரியர் மூலியமாக அனுப்புவோங்க.
அனுக்கிற முதலாளிக்கு மட்டும் பிரசாதம்.
எல்லா மாவும் அரைச்சாச்சு, ஆற போட்டாச்சு, ஜலிச்சாச்சு, பேக்கிங்கும் பண்ணி கடையில் அடுக்கியும் ஆச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் வாங்கி ஹண்ட்ரட் கிராம்ஸ் பேக்கெட் கூட இருக்குது. நீங்கள் ஒரு டைம் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிச்சின்னா நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை என் கஸ்டமர்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா please comment my subs customers. நீங்கள் எல்லோரும் எப்படி என் பொருள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது தான் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு நம்பிக்கையாக இருக்கும். நன்றி, வணக்கம், முன்னேறுவோம்.